திசைகளை நீ மறந்துவிடு, பயணங்களை தொடர்ந்து விடு.
Dhamu Miracle Media நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவுல கோயம்புத்தூர்ல இருந்து பக்கத்து மாநிலமான கேரளாவில் அமைஞ்சிருக்கிற திரிசூருக்கு போற பேருந்து வழி பயணம் பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆல்ல வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். kandhipuram த்துல அமைஞ்சிருக்கிற வள்ளுவர் பேருந்து நிலையத்திலிருந்து நம்மளுடைய பேருந்து பயணம் காலையில 7:30க்கு ஆரம்பமாகுது. kandhipuram த்திலிருந்து அடுத்து நம்ம உக்கடம் பேருந்து நிலையத்துக்கு போக போறோம். kandhipuram த்திலிருந்து உக்கடம் பகுதிக்கு பயண தூரமா ஒரு 4 கிலோமீட்டர் வருது. kanthipuram பேருந்து நிலையத்திலிருந்து 4 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்ப உக்கடம் பேருந்து நிலையத்துக்கு வந்தாச்சு. உக்கடம் பேருந்து நிலையத்திலிருந்து அடுத்து நம்ம குனியமுத்தூர் பகுதிக்கு போக போறோம். உக்கடம்ல இருந்து குனியமுத்தூருக்கு பயண தூரமா ஒரு 4 கிலோமீட்டர் வருது. உக்கடம் பேருந்து நிலையத்திலிருந்து 4 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்ப குனியமுத்தூர் பகுதியை வந்தடைஞ்சாச்சு. இங்க இருந்து அடுத்து நம்ம மதுக்கரை மரப்பாலம் வழியா பாலக்காடு ஹைவேக்கு போக போறோம். குனியமுத்தூர் பகுதியிலிருந்து மதுக்கரை மரப்பாலம் பகுதிகளை கடந்து நாம இப்ப பாலக்காடு ஹைவேக்கு வந்தாச்சு. இங்க இருந்து அடுத்து நாம தமிழ்நாடு கேரளா எல்லை பகுதியான வாளையாருக்கு போக போறோம். மரப்பாலம் பிரிவுல இருந்து வாளையாருக்கு பயண தூரமா ஒரு 15 கிலோமீட்டர் வருது. நம்மளுடைய பேருந்து பயணத்துல நாம தமிழ்நாட்டில இருந்து கேரளா நோக்கி பயணிச்சிட்டு இருக்கோம். அடுத்து வரக்கூடிய வாளையார் பகுதி தான் இரண்டு மாநிலங்களையும் பிரிக்கிற பகுதி. நாம இப்ப கடந்து போகக்கூடிய இந்த பகுதியில தான் தமிழ்நாடு காவல்துறை சோதனை சாவடி அமைஞ்சிருக்கு. இந்த பகுதியை கடந்துதான் நாம கேரளா எல்லைக்கு போகணும். இரண்டு மாநிலங்களையும் பிரிக்கக்கூடிய இந்த வாளையார் பகுதியில தான் வாளையார் அணை அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் மற்றும் பாலக்காடு மக்களோட சுற்றுலா தலமா இந்த வாளையார் அணை திகழ்து. நாம மரப்பாலம் பிரிவுல இருந்து 15 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் வாளையார் பகுதியை வந்தடைஞ்சிட்டோம். இந்த பகுதியில கேரள எல்லைக்கு உட்பட்ட சோதனை சாவடி அமைஞ்சிருக்கு.
வாளையார் பகுதியிலிருந்து அடுத்து நாம பாலக்காடு பேருந்து நிலையத்துக்கு போக போறோம். வாளையார்ல இருந்து பாலக்காடுக்கு பயண தூரமா ஒரு 25 கிலோமீட்டர் வருது. வாளையார் எல்லை பகுதியிலிருந்து நாம இப்ப பாம்பம்பள்ளம் சுங்கச்சாவடி பகுதியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். வாளையார்ல இருந்து சுங்கச்சாவடிக்கு பயண தூரமா ஒரு 6 கிலோமீட்டர் வருது. தமிழகம் மற்றும் கேரள எல்லை பகுதியான வாளையார்ல இருந்து ஒரு 6 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்ப சுங்கச்சாவடி பகுதியை வந்தடைஞ்சாச்சு. பாம்பம்பள்ளம் சுங்கச்சாவடியிலிருந்து அடுத்து நாம காஞ்சிக்கோடு போக போறோம். காஞ்சிக்கோடுக்கு பயண தூரமா ஒரு 9 கிலோமீட்டர் வருது. 9 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்ப காஞ்சிக்கோடு பகுதியை வந்தடைஞ்சாச்சு. காஞ்சிக்கோடு பகுதியிலிருந்து அடுத்து நாம புதுச்சேரி பகுதிக்கு போக போறோம். காஞ்சிக்கோடுல இருந்து புதுச்சேரிக்கு பயண தூரமா ஒரு 5 கிலோமீட்டர் வருது. காஞ்சிக்கோடு பகுதியிலிருந்து 5 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்ப புதுச்சேரி பகுதியை வந்தடைஞ்சிட்டோம். புதுச்சேரி பகுதியிலிருந்து அடுத்து நம்ம சந்திரன் நகருக்கு போக போறோம். புதுச்சேரியிலிருந்து சந்திரன் நகருக்கு பயண தூரமா ஒரு 5 கிலோமீட்டர் வருது. சந்திரன் நகர் பகுதியை வந்தடைஞ்சிட்டோம். இங்கிருந்து வலது பக்கம் திரும்பி பாலக்காடு பேருந்து நிலையத்துக்கு போக போறோம். சந்திரன் நகர் ஹைவேல இருந்து பாலக்காடு பேருந்து நிலையத்துக்கு பயண தூரமா ஒரு 4 கிலோமீட்டர் வருது. நாம இப்ப இடது பக்கத்துல பாக்குறது தான் பாலக்காடு கோட்டை அமைஞ்சிருக்கிற பகுதி. இந்த கோட்டை 1766ஆம் ஆண்டு ஹைதர் அலியால கட்டப்பட்டிருக்கு. திப்பு சுல்தானோட அப்பா தான் வந்து ஹைதர் அலி. கோயம்புத்தூர் பகுதியிலிருந்து வாளையார், காஞ்சிக்கோடு, புதுச்சேரி வழியா 53 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்ப பாலக்காடு பேருந்து நிலையத்தை வந்தடைஞ்சாச்சு. 10 நிமிட இடைவெளிக்கு அப்புறம் நம்மளுடைய பேருந்து பயணம் ஆரம்பமாகுது. பாலக்காடு நகர பகுதியிலிருந்து அடுத்து நம்ம திருச்சூர் பேருந்து நிலையத்துக்கு போக போறோம். பாலக்காடுல இருந்து திருச்சூருக்கு பயண தூரமா ஒரு 63 கிலோமீட்டர் வருது. பாலக்காடு நகர பகுதியிலிருந்து நாம இப்ப தேசிய நெடுஞ்சாலையில இணைஞ்சு திருச்சூர் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். பாலக்காடு பேருந்து நிலையத்திலிருந்து அடுத்து நம்ம திருப்பலூர் பகுதிக்கு போய்கிட்டு இருக்கோம். பாலக்காடுல இருந்து வடக்குமுறி புதுக்கோடு வழியா திருப்பலூருக்கு பயண தூரமா ஒரு 18 கிலோமீட்டர் வருது. புதுக்கோடு பகுதியில நாம இப்போ பயணம் பண்ணிட்டு இருக்கோம். இங்க நம்மளால சாலை ஓரங்கள்ல அழகான வயல்வெளிகளை பார்த்து ரசிக்க முடியுது. பாலக்காடுல இருந்து 18 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்ப திருப்பலூர் பகுதியை வந்தடைஞ்சாச்சு. திருப்பலூர் பகுதியிலிருந்து அடுத்து நம்ம வடக்கஞ்சேரி பன்னியங்கரா சுங்கச்சாவடிக்கு போக போறோம். திருப்பலூர்ல இருந்து வடக்கஞ்சேரிக்கு பயண தூரமா 10 கிலோமீட்டர் வருது.
10 கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்ப வடக்கஞ்சேரி பன்னியங்கரா சுங்கச்சாவடிக்கு வந்தாச்சு. சுங்கச்சாவடியிலிருந்து அடுத்து நம்ம குதிரன் சுரங்கப்பாதை பகுதிக்கு போக போறோம். சுங்கச்சாவடியிலிருந்து சுரங்கப்பாதைக்கு பயண தூரமா ஒரு 9 கிலோமீட்டர் வருது. குதிரன் சுரங்கப்பாதை தென்னிந்திய மாநிலமான கேரளாவில் அமைஞ்சிருக்கிற முதல் சுரங்கப்பாதை இதுதான். தேசிய நெடுஞ்சாலை 544ல இந்த சுரங்கப்பாதை அமைஞ்சிருக்கு. தென்னிந்தியாவின் மிக நீளமான சுரங்கப்பாதை அப்படின்ற பெயரை தக்க வச்சிருக்கு இந்த குதிரன் சுரங்கப்பாதை. குதிரை மலைப்பகுதியில சுரங்கப்பாதை 2016 கட்ட தொடங்கி 2022 பயன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த சுரங்கப்பாதையோட நீளம்னு பார்த்தோம்னா 955 மீட்டர்ல ஒன்னும் 944 மீட்டர்ல ஒன்னும் இருக்கு. இதோட அகலம்னு பாத்தீங்கன்னா 14 மீட்டர். பாலக்காடு திருச்சூர் பகுதியை இணைக்கிற ஒரு முக்கிய வழித்தடமா இந்த குதிரன் சுரங்கப்பாதை அமைஞ்சிருக்கு. குதிரன் சுரங்கப்பாதையிலிருந்து அடுத்து நாம மண்ணுத்தி நகர பகுதிக்கு போக போறோம். சுரங்கப்பாதையிலிருந்து மண்ணுத்திக்கு பயண தூரமா ஒரு 17 கிலோமீட்டர் வருது. திருச்சூர்ல அமைஞ்சிருக்கிற மண்ணுத்தி பகுதியில வேளாண்மை கல்லூரியும் கால்நடை மருத்துவக் கல்லூரியும் அமைஞ்சிருக்கு. கால்நடை மருத்துவ கல்லூரியிலிருந்து வலது பக்கம் திரும்பி நாம இப்ப திருச்சூர் பேருந்து நிலையத்தை நோக்கி போக போறோம். இங்கிருந்து இடது பக்கம் போனா நம்ம எர்ணாகுளம் போலாம். நாம இப்ப வலது பக்கம் திரும்பி திருச்சூர் பேருந்து நிலையத்தை நோக்கி போக போறோம். நாம இப்ப காலத்தோடு பகுதியில பயணிச்சிட்டு இருக்கோம். இங்கிருந்து அடுத்து நம்ம திருச்சூர் பேருந்து நிலையத்துக்கு போக போறோம். காலத்தோடு பகுதியிலிருந்து திருச்சூர் பேருந்து நிலையத்துக்கு பயண தூரமா ஒரு 4 கிலோமீட்டர் வருது. கோயம்புத்தூர்ல இருந்து திருச்சூருக்கு அதிவிரைவு பேருந்துல ஒரு ஆளுக்கு 151 ரூபாய் வந்து பயண கட்டணமா வசூலிக்கிறாங்க. திருச்சூர் மாவட்டம் ஜூலை 1ஆம் தேதி 1949 அன்னைக்கு திருச்சூர் நகரத்தை தலைமையிடமாக கொண்டு உருவாக்கியிருக்காங்க. திருச்சூரை கேரளாவின் கலாச்சார தலைநகரம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. காலையில 7:30க்கு கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்ச நம்மளுடைய கோயம்புத்தூர் முதல் திருச்சூர் வரையான பேருந்து பயணம் திருச்சூர் பேருந்து நிலையத்துல 11 மணிக்கு முடிவுக்கு வருது. 117 கிலோமீட்டர் கடந்து சுமார் 3.5 மணி நேர பயணத்துக்கு அப்புறம் நாம திருச்சூர் பேருந்து நிலையத்தை வந்தடைஞ்சிருக்கோம்.